வடக்கு மக்களின் நிலமீட்பு போராட்டங்கள் தொடர்ந்தும் வலுப்பெற்று வருகின்றன.
இராணுவத்தினர் வசமுள்ள 530 ஏக்கர் காணியை விடுவிக்க வேண்டும் என்பதே கேப்பாப்பிலவு மக்களின் கோரிக்கையாகும். 26 நாட்கள் போராட்டத்திற்கு எப்போது தீர்வு கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்புடன் காத்திருக்கின்றனர் இந்த மக்கள்.
வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் வடமாகாண சபை உறுப்பினர்களுக்கும் நாங்கள் ஒரு இந்த போராட்டம் நீண்டு கொண்டு போவதாலே எங்களுக்கு ஒரு முடிவு தர சொல்லி கேட்டிருந்தோம். 7 நாள் அவகாசம் அந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் மாகாண உறுப்பினர்களுக்கும் வழங்கி இருக்கின்றோம். அந்த 7 நாளைகளே எங்களுடைய போராட்டம் சம்பந்தமான ஒரு முடிவை அவர்கள் ஜனாதிபதி அவர்களிடத்திலே சென்று இந்த முடிவை எடுத்து தர வேண்டும். இல்லைன்னா இந்த போராட்ட வடிவங்கள் நாங்கள் மாற்றுவதற்கு எத்தனிச்சிருக்கின்றோம்.
மேலும் இன்று போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள மக்களை பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் மாகாண சபை உறுப்பினர்கள் சிலரும் சந்தித்தனர்.
வடக்கிலேயும் கிழக்கிலேயும் இந்த மக்கள் போராட்டம் இன்றைக்கு ஒரு விஸ்வரூபமாக மாறி இருக்கிறது. ஆகவே இந்த அரசாங்கத்தோடு தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஒரு உயர்மட்ட பேச்சுவார்த்தை ஒன்றுக்கு விரைவாக செல்ல வேண்டிய ஒரு தேவைப்பாடு இருக்கிறது. இந்த பேச்சுவார்த்தையானது வெறும் தனிப்பட்ட ஒரு சிலர் பங்கு பெற்றாமல் தமிழ் தேசிய கூட்டமைப்பில் அங்கம் வகிக்கின்ற கட்சிகள், அதே மாதிரி வடமாகாணத்தினுடைய முதலமைச்சர் உட்பட ஒரு உயர்மட்ட பேச்சுவார்த்தையை நாங்கள் சந்தித்து அரசாங்கத்தோடு பேச வேண்டியிருக்கிறது. விரைவாக எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் புதிய அரசாங்கத்தோடு ஒரு பேச்சுவார்த்தைக்கான ஒரு சந்தர்ப்பத்தை, நேரத்தை ஒதுக்கி இந்த மக்களுக்கு ஒரு தீர்வை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்றுதான் என்னுடைய கோரிக்கை.
கிளிநொச்சி பன்னங்கண்டி மக்களின் காணி உரிமம் கோரும் போராட்டம் 5வது நாளாக இன்றும் தொடர்கின்றது. சிவா பசுபதிகமம் மக்களுக்கு தீர்வு வழங்கியதைப் போன்று தமக்கும் தீர்வை பெற்றுத்தர வேண்டும் என இவர்கள் கோரிக்கை விடுகின்றனர்.
எல்லா இடங்களிலும் தொடர்பு கொண்டு இந்த காணி எங்களுக்கு பெற்றுத் தரும்படியாக நாங்கள் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம்.